திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மையானது. ஆதிபகவன் உலகில் வாழும் உயிர்களுக்கு முதன்மை. இதுதான் இக்குறளின் பொருள். இரண்டாவது குறள். கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். தன்னை விட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? ஒன்றும் இல்லை. இதுதான் இக்குறளின் பொருள். மூன்றாவது குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனை பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். இதுதான் இக்குறளின் பொருள். நான்காவது குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பற்று தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதும் துன்பம் வருவதில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். ஐந்தாவது குறள். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகிறவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். ஆறாவது குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ்வாழ்வு நிலையானதாக என்றும் அமையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
ஏழாவது குறள். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவனுடைய அடியொற்றி நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களின் மனக்கவலை தீர வழியேதும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். எட்டாவது குறள். அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அந்தணர் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்கள் நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்பக் கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியமல்ல. இதுதான் இக்குறளின் பொருள். ஒன்பதாவது குறள். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையாகும் என்பது இக்குறளின் பொருள். பத்தாவது திருக்குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வாழ்க்கையெனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடிதொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பது இக்குறளின் பொருள். இந்த பத்து குறள்களையும் நீங்கள் படித்து பொருளறிந்து பாட வேண்டும். நன்றி, வணக்கம்.